Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
தேர்தல் பிரச்சாரம் தொடங்கியதிலிருந்தே ஒடிசாவில் எங்கு பார்த்தாலும் pandian pandian என்ற பெயரே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பிரச்சாரங்களுக்காக vk pandian செல்லும் இடங்களிலெல்லாம் odisha மக்கள் பாண்டியனை கண்டு ஆரவாரம் செய்கிறார்கள்.
Welcome, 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 Pandian sir, welcome. Welcome, welcome, Pandian sir, welcome. Pandian sir, welcome. Oh, Pandian sir, welcome. A king maker, good character, Pandian sir, welcome. A king maker, good character, Pandian sir, welcome. Oh, Pandian sir, welcome.
ஜாதி, மதம், இனம், மொழி வேறுபாடுகளை கடந்து ஒடிசாவில் ஒரு தமிழனை கொண்டாடுகிறார்கள். பிரதமர் Modi, Amithshah உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் அனைவரும் ஒடிசாவில் அதிகம் குறிவைக்கும் ஒரு நபர் என்றால் பாண்டியனைத்தான் சொல்ல முடியும். அந்த அளவிற்கு odisha மக்களிடையே செல்வாக்கு செலுத்துகிறார் pandian. ஒடிசாவில் 25 ஆண்டுகளாக முதலமைச்சராக இருக்கும் பிஜு ஜனதாதளம் கட்சியின் அடுத்த கட்ட தலைவராக pandian பார்க்கப்படுகிறார். அதனால்தான் ஒடிசாவை ஒரு தமிழன் ஆளலாமா என்ற பிரச்சாரத்தை Amithshah கையில் எடுத்தார். இன ரீதியாக பாண்டியனுக்கு எழுப்பப்படும் எதிர்ப்புகளை தாண்டி odisha மக்களிடையே பாண்டியனுக்கு பலத்த வரவேற்பு இருக்கிறது. மதுரையில் பிறந்த pandian 2002ஆம் ஆண்டு ஒடிசாவில் மாவட்ட ஆட்சியராக பதவியேற்றார். அதிலிருந்து கடந்த 22 ஆண்டுகளில் அவர் அடைந்த வளர்ச்சி அளவிட முடியாதது. ஒடிசாவில் முன்னுதாரணமாக பல திட்டங்களை நிறைவேற்றி odisha முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கின் தனிச் செயலாளராக உயர்ந்தார். அதன் பின்னர் odisha அரசு முன்னெடுத்த 5T எனும் திட்டத்தினை செயல்படுத்தும் கேபினட்டுக்கு இணையான பொறுப்பு பாண்டியனுக்கு வழங்கப்பட்டது. ஒரு IAS அதிகாரியே நவீன் பட்நாயக்கை இயக்குகிறார் என்று பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிய நிலையில் பிஜு ஜனதாதளம் கட்சியில் நேரடியாகவே இணைந்தார் vk Pandian. Biju ஜனதாதளம் கட்சிக்கு பிரச்சாரம் செய்ய pandian செல்லும் இடங்களிலெல்லாம் அவருக்கு மக்களின் வரவேற்பு பலமாக இருக்கிறது. ஒடிசாவின் இளைஞர்கள் அவருடன் கை குலுக்குவதற்கும் புகைப்படம் எடுத்துக்கொள்வதற்கும் அலைமோதுகின்றனர். பாண்டியனை இன்ஸ்பிரேஷனாக பார்க்கும் ஏராளமானோர் ஒடிசாவில் உள்ளனர். இந்த தேர்தலே அரசியல்வாதியாக pandian சந்திக்கும் முதல் தேர்தல் என்பதால் ஒரு அரசியல் தலைவராக பாண்டியனின் செயல்பாடு எப்படி இருக்கிறது என்பதற்கு இந்த தேர்தல் முடிவுகள் தான் விடை சொல்லும். இந்த தேர்தலில் பிஜு ஜனதாதளம் பெறும் வெற்றி தோல்வி இரண்டிலும் pandian என்ற பெயரை மதிப்பீட்டிற்கு உட்படுத்தாமல் கடந்து செல்ல முடியாது என்பதே நிதர்சனமாகும்.
Welcome, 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 Pandian sir, welcome. Welcome, welcome, Pandian sir, welcome.
Pandian sir, welcome. Oh, Pandian sir, welcome. A king maker, good character, Pandian sir, welcome. A king maker, good character, Pandian sir, welcome. Oh, Pandian sir, welcome.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.